போன வீடியோவில் லெஃப்டினன்ட்னு கடைசியாக முடிச்சிருப்பேன். லெஃப்டினன்ட் ஸ்பெல்லிங் பாருங்கள். LIEU டென்னு அது பக்கத்தில் வருது, அது பக்கத்தில் ஆண்ட் வருது. நம்ம படிக்கும்போது லியோ டெனண்ட்டுன்னு படிப்போம், அது பேர் லெஃப்டினன்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா ப்ரொனன்சியேஷன் அந்த மாதிரி வருது. அது எல்லோரும் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன். உங்கள் இஷ்டத்துக்கு எல்இஎஃப்னு எழுதுனீங்கன்னா தப்பாயிடும். LIEU TEN அப்புறம் ஆண்ட்டுன்னு இருக்குது. அதான் டெனண்ட்டுக்கு இல்லையா, டெனண்ட்டுக்கு முன்னாடி LIEU வருது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது போன வீடியோவில் முடிஞ்சுது. அடுத்தது ஆக்சிலரேட்டர். இந்த ஆக்சிலரேட்டரை வந்து ஜனங்க எப்படி சொல்லுதுன்னா எக்ஸலேட்டர்னு சொல்கிறாங்க. எக்ஸலேட்டருன்றது என்னது? ஆக்சிலரேட்டர்ன்றது வேகத்தை அதிகரிக்கும் சாதனம்னு பேர். அது சரியான முறையில் கரெக்டான ப்ரொனன்சியேஷன். எக்ஸலேட்டருன்றீங்களே, அது எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் ஜனங்க தப்பாக சொல்லியிருந்தால் அதை திருத்திங்க. ஆக்சிலரேட்டர் அதுதான் வேகத்தை அதிகரிக்கும் சாதனம். நம்ம கிளச்சு லெஃப்ட் சைடில் இருக்குது, அப்புறம் ரைட் சைடில் டூ வீலரில் இருக்கும். திருப்புனா வேகத்தை அதிகரிக்கும், அது பேர் தான் ஆக்சிலரேட்டர். அதனுடைய ஸ்பெல்லிங் பாருங்கள், ACCELERATOR, இதுதான் ஆக்சிலேட்டர். ஆக்சிலரேட்டர். எக்ஸலேட்டர்னா EX போடுவேன், தப்பாகும் ஸ்பெல்லிங். நெக்ஸ்ட் கிளச் அப்படின்னு ஒரு வேர்டு சொல்கிறான். வேர்டுனா நான் எழுதி வச்சு நான் தான் சொல்கிறேன், ஆனால் கண்டுபிடிச்சவங்க அவங்க தானே, மொழியை கண்டுபிடிச்சவங்க சொன்னது. இருந்தாலும் நான் வந்து அதில் தப்பாக எல்லாம் ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருக்குது, ஸ்பெல்லிங் தப்பாக சொல்கிறாங்கன்றதுனால நம்ம இதை வந்து திருத்தத்துக்காக சொல்கிறோம். இது பேர் கிளச். கிளச்சுன்னா அழுத்தி இறுக்கமாக பிடிக்கிறதுக்கு பேர் இங்கிலீஷில் கிளச்சுன்னுவாங்க. அது லெஃப்டில் தான் மேக்ஸிமம் இருக்கும் எல்லா டூ வீலரில். அதே வந்து ஃபோர் வீலரில் பார்த்தீங்கன்னா காலில் அழுத்தி இது பண்ணுவாங்க, அது பேரும் கிளச்சு தான். அதை அழுத்தி பண்ணுறதுக்கு பேர் அது கிளச்சுன்னுவாங்க. அது ஜனங்க ஸ்கெட்ச் ஆக்கிடுச்சு. ஸ்கெட்சுன்றது ஒரு வரைபடம் மாதிரி. இப்போது ரியல் எஸ்டேட்டில் ஏம்பா அந்த நிலத்தினுடைய ஸ்கெட்ச் கிடைக்குமா, FME sketch அப்படின்வாங்க. அது வேறு, இது வேறு. இது ஸ்கெட்ச் கிடையாது, கிளச். கிளச்சுக்கு ஸ்பெல்லிங் CLUTCH, clutch. ஞாபகம் வச்சுங்க, ஸ்கெட்ச் கிடையாது. அடுத்தது நூய்சன்ஸ். நியூசன்ஸ், நியூஸ், நியூஸ்ன்ற உனக்கு NEWS news, chance என்பது திரும்பி SANCன்னு போடுவேன். இது அப்படி கிடையாது ஸ்பெல்லிங். நியூசன்ஸ்னால் தொந்தரவு, பப்ளிக் நியூசன்ஸ்னு ஒன்று தெரியுமா, தொந்தரவு பண்ணுறதுக்கு பேர் அது.
அந்த நியூசன்ஸுன்ற ஸ்பெல்லிங் NUISANCE, அதுதான் நொய்சன்ஸ். அது அப்படியே சொல்லும்போது நியூசன்ஸாக மாறிடுச்சு. நீ எது நியூசன்ஸ் சவுண்ட் கேட்டோன்னா எழுதுவ? நியூஸுக்கு ஸ்பெல்லிங் உனக்கு தெரியும் ஏற்கனவே, NEWSன்ற நியூஸ், நியூஸ் இன்றைய செய்திகள்னு வர மாதிரி தான் டுடேஸ் நியூஸ். அந்த நியூஸ் பக்கத்தில் சன்ஸ் எழுதி வைப்பேன், தப்பாகும். NUISANCE இதுதான் நியூசன்ஸ். நொய்சன்ஸ்னு வரும், நியூசன்ஸ் படிக்கணும். ஓகே, அடுத்தது பாடி கார்டு. பாடி கார்டுன்ற வேர்டு ஜனங்க எப்படி சொல்லுதுன்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஏம்பா அவருக்கு யார் பாடி கட்ட வராங்களாம்மா? பாடி கட்டு கிடையாது, இது பாடி கார்டு. கார்டுனா மெய் காப்பாளன், பாடின்றது மெய், கார்டுன்றது காப்பாளன். மெய் காப்பாளனுக்கு பேர் தான் இங்கிலீஷில் பாடி கார்டுன்னு. ஜனம் எல்லாம் பாடி கட்டு ஆகிட்டு அது என்னென்னவோ போயிடுச்சு அது பேர். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, திருத்துறோம். முடிஞ்சால் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. இனிமேலாவது இந்த வேர்டுங்களை பார்த்து இந்த ஸ்பெல்லிங்கை தெரிஞ்சுன்னு அதுக்கேற்ற ப்ரொனன்சியேஷன் பண்ணுங்க. நீ என்ன எல்லாம் தெரியுமா உனக்குன்னு கேட்காத. 2500 எழுதி வச்சுக்கிறேன் நான், படிச்சுனே இருந்தால் போர் அடிச்சு போடும் உங்களுக்கு. அதனால தான் அப்பப்போ விட்டுட்டு கொஞ்ச நாள் பொறுத்து கொஞ்ச நாள் பொறுத்து போடுறேன். அதில் இதுவே மூணாவது தடவை போயிங்குது. 11 நிமிஷம் 11 நிமிஷம் போயிடுச்சு. இது எவ்வளோ நிமிஷம்னு தெரில, பாப்போம். இன்றைக்கி தேதியில் இது போடுறேன். பாடி கார்டு, அது பேர் பாடி கார்டுன்னு சொல்லணும், பாடி கட்டுன்னு சொல்லக்கூடாது. ஸ்பெல்லிங் பாரு, BODY body guard, GUARD. இதெல்லாம் ஒரே இதில் வரும். அப்படியே தனித்தனி பிரிச்செல்லாம் எழுதால உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் எழுதுகிறேன். ப்ரொனன்சியேஷன் ஒன்றா வரும்போது பாடி கார்டுன்னெல்லாம் ஒன்றா சொல்லணும். பாடி கார்டுன்னு எழுதும்போது நீ தனித்தனியாக எழுதுனா ஸ்பேஸ் விட்டு எழுதணும், ஒன்று ஒன்று அர்த்தம் மாறிடும். பட் ஸ்பெல்லிங் அக்யூரேட்டாக இருக்கிறதுனால நம்ம பாடி BODY சொல்லிட்டேன். காடு GUARD காடு, GUORDன்னு GOURDன்னு ஒன்று இருக்குது, அது காயின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஸ்னேக் கார்டுனா புடலங்காய், ரிப்பிடு கார்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் பீர்க்கங்காய். அந்த கார்டு ஸ்பெல்லிங் GOURD, இது GUARD. எல்லாத்துக்கும் மேலே அப்போ கடவுளுக்கு என்ன ஸ்பெல்லிங் கேட்காத, அது GOD, எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அதனால் காடுன்றது இதில் வர்றது பாடி கார்டுக்கு GUARD, இதுதான் காடு, இதுதான் மெய்காப்பாளன். அந்த பாடி கார்டுன்றது தான் அது பேர் மெய்காப்பாளன். அவ்வளோ பெரிய புக்கு பாரு. நான் சும்மா இன்னும் ஒரு பேஜ் தான் இப்போ தான் முடியுது, அடுத்த பேஜுக்கே போய்ங்கிறேன். அதனால் எவ்வளோக்கு இது பார்த்துக்கப்ப. இது வந்து நான் யாரையும் குறை சொல்லலை, மக்கள் மத்தியில் வந்து படித்தவங்க மத்தியிலையும் நான் நிறைய படித்தாங்க இல்லை, நிறைய படித்தவங்க கூட மிஸ்டேக் பண்ணி சொல்கிறது தப்பு பண்ணுறாங்க, தவறாக சொல்கிறாங்க, அதை நான் திருத்தி சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன் இது வந்து அது எப்படி தப்பாகனு கேட்டேன்னா, நீ போய் யாரை வேணால் கேட்டுப்பார், நான் சொன்னது கரெக்டாக நீங்கள் சொல்கிறது கரெக்டானு அப்போ கரெக்டாக சொல்லுவாங்க, அவர் சொல்கிறது தான் கரெக்டுன்னு. நெக்ஸ்ட், சூப்பரிண்டென்டென்ட் அப்படின்னு ஒரு வேர்டு, மேற்பார்வையாளர் மாதிரி சொல்லுவாங்க. சூப்பர்வைசர் இங்கிலீஷில் சூப்பரண்ட் எஸ்பி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி சொல்லும்போது சூப்பரிண்டென்டென்ட்னு சொல்லுவாங்க. அதை வந்து சூப்பரண்ட்டுன்னு சொல்லிட்டிங்கன்னா எப்படி செட் ஆகும்? நீ சொல்லு. அவர் சூப்பரண்ட் ஆகுறாரு, எங்கே சூப்பரண்ட்? சூப்பரண்டென்டென்ட் அப்படின்னு வரணும். சூப்பர் இன்னு டென்னு டென்ட்டு, சூப்பரண்டென்டென்ட் சூப்பரண்டென்டென்ட் அப்படின்னு வரணும். சூப்பரண்ட் ஆக்கிட்டிங்கன்னா எப்படி ஸ்பெல்லிங் எழுதிடுவீங்க நீங்கள்? டிஎன்டியே வரலையா? இல்லை சூப்பரண்ட் நின்று போதே. அதனால் அது ப்ராப்பர் ப்ரொனன்சியேஷன் இல்லாத ஸ்பெல்லிங்கும் கரெக்டாக எழுத முடியாது, தப்பாகும். அதேமாதிரி உச்சரிப்பும் சரியில்லைனாலும் நீ ஸ்பெல்லிங் தப்பாக எழுத வேண்டியது வரும். ரெண்டுமே தப்பாக நடந்துக்குதுன்றதுனால தான் நான் இதை திருத்தி சொல்லிங்கிறேன். அதில் பாரு. அப்புறம் அதே போல் நல்லா பாருங்கள், நிறைய வேர்டு இருக்குது இதில். முக்கியமானது வந்து நம்ம படிச்சுன்னு வரோம், மற்றதெல்லாம் அப்புறம் பாருங்கள். ரேடியேட்டர், ரேடியேட்டர், ரேடியேட்டர்ன்றது உங்களுக்கு தெரியும். 4 வீலர் 6 வீலர்ஸ்லாம் இருக்கும். அதாவது என்ஜினை ஹீட் ஆகுது இல்லையா, அதை வந்து குளிர் வைக்கக்கூடிய ஒரு சாதனத்துக்கு பேர் ரேடியேட்டர்னுவாங்க. அது என்ன ஸ்பெல்லிங் பார், RADIATOR, ரேடியேட்டர்னு வந்து டிஆர் டிஓஆர் போடக்கூடாது, லாஸ்ட்டில் டிஓஆர் வருது. ரேடியேட்டர் ரேன்னும் போது ஆர்இ போட்டு எழுதக்கூடாது. அதனால் பாருங்கள், RADIATOR அதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங் ரேடியேட்டர். ப்ரொனன்சியேஷன் நல்லா கவனிச்சிங்க, ரேடியேட்டர். ரைனாசரஸ், ரைனாசரஸ்ன்னா சொல்லு, ரினாசரஸ்ன்னா சொல்லு, ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. ரைனோசரஸ், ரைனோசரஸ் என்ன ஸ்பெல்லிங் எழுதுகிற? RHINOCEROS, இதுதான் கரெக்டான ஸ்பெல்லிங். நான் உங்களே சொன்னேன்னா எழுதுங்க ரைனோசரஸ். ரைன்னும் போது ஆர்ஏஐ போடுவேன், நோன் போது என்ஓ ஓட்டுவேன், சரஸ்ன்னு போது SARUS போடுவேன். அதெல்லாம் தப்பு. CEROS வரணும். ரைனோசரஸ், அது ரைனோசரஸ்னால் காண்டாமிருகம்னு அர்த்தம். ஸ்பெல்லிங் பார்த்தால RHINOCEROS, rhinoceros. அடுத்தது ஹிப்போபொட்டாமஸ். ஹிப்போபொட்டாமஸ் நீர் யானைக்கு இங்கிலீஷில் ஸ்பெல்லிங் பார், ஹிப்போபொட்டாமஸ் HIPPOTAMUS, நீங்கள் எழுதும்போது என்ன எழுதுவீங்க? ஹிப்போபொட்டாமஸ் எல்லாம் கரெக்டாக வருவீங்க. டாமஸ் என்பது TAMASன்னு முடிச்சிடுவேன். அது அப்படி கிடையாது ஸ்பெல்லிங். HIPPOPOTAMUSன்னு முடியணும் லாஸ்ட்டில். ஹிப்போபொட்டாமஸ் நீர் யானைக்கு இங்கிலீஷில். அடுத்தது பாருங்கள், ஆன்டிலாப்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்கேன். ANTELOPE, antelope. ஆன்டிலாப்ன்றது ஒரு வகை மான். அது என்ன ஸ்பெல்லிங் பாரு, ANTELOPE. நீ என்ன எழுதுவ ஆன்டிலாப்னு? ANTI போட்டுருவ, LOP போட்டு முடிப்ப. தப்பாக ஸ்பெல்லிங் தப்பாக எழுதக்கூடாது. நான் சொல்கிற ஸ்பெல்லிங், நான் சரியான ஸ்பெல்லிங் தான் படிப்பேன், தப்பான ஸ்பெல்லிங் படிக்க மாட்டேன். ஆனால் படித்து காட்டுறேன் உதாரணத்துக்கு, அது தெரிஞ்சுக்கலாம். சரியான ஸ்பெல்லிங் தான் நான் படிப்பேன், தப்புன்னா தப்புன்னு சொல்லிட்டு படிப்பேன். நீங்கள் தப்பு ANTILOPன்னு ஒன்று அர்த்தம் எடுத்துக்க போகிறீங்க. நான் சொல்கிறது ANTELOPE தான் ஆன்டிலாப், கரெக்டான ஸ்பெல்லிங். நான் நீங்கள் எப்படி எழுதுவேன்றதுக்காக சொன்னது. மேக்ஸிமம் அப்படி தானே தப்பு பண்ணுறாங்க எல்லாம். அடுத்தது அல்மிரான்னு ஒரு வேர்டு எழுதிக்கிறேன். அல்மிரானா உங்களுக்கு தெரியும், பீரோங்களில் ஒரு சில விஷயத்துக்கு அந்த இதுவாக சொல்லுவாங்க. அல்மிரா திறந்து எடுப்பாங்க. ALMIRAH. நல்லா கேட்டுக்கா. உன்னை எழுத சொன்னான்னா எழுதுவேன், AL எழுதுவேன், MI எல்லாம் போடுவேன், RA கூட போடுவேன், H போட மாட்டேன். ஏன்னா உனக்கு அந்த H வர்றது அதில் உனக்கு தெரியாது. நீ அப்படின்னா வார்டு மெம்பர் மெம்பரை நம்பர் நீங்கள் நீ எப்படி கரெக்டாக அல்மிராவை எழுதுவ? அதனால் அது மாதிரி தப்பாக சொல்கிறவங்களுக்காக சொல்கிறது இது, எல்லாருக்கும் கிடையாது. தவறாக யூஸ் பண்ணுறவங்க உங்களுக்கு தவறாக அந்த வார்த்தையெல்லாம் இதில் கொடுத்துக்கிறது கரெக்டான்றதை நீங்கள் யாருக்கிட்டனா கேட்டு எழுதி ஸ்பெல்லிங் வாங்கிட்டு வந்து டிக்ஷனரியில் கூட பாருங்கள். எந்த ஏதாவது தப்பாக இருந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க, நான் நம்பரை கொடுத்துருக்கேன்ல ஏற்கனவே, நான் பதில் சொல்கிறேன். அடுத்தது பீரோ. நீ பீரோன்னு என்ன எழுதுவ? BEROன்னு எழுதுவ, அது தப்பு. பீரோ, பீரோன்றது உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டுங்களில் எல்லா வீட்லேயும் பீரோன்னா தமிழ் பீரோன்னு தான் சொல்லுவோம் நம்ம எல்லாரும். அந்த பீரோவுக்கு ஸ்பெல்லிங்கு BERO கிடையாது, BUREAU. நல்லா கேட்டுக்கோ, BUREAU, இதுதான் பீரோ. பீரோன்னு உங்கள் இஷ்டத்துக்கு BERO போடக்கூடாது, போட்டேன்னா தப்பாகும். அடுத்ததுல வரேன்.